வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் முத்துவா நடிக்கிற vetri vasanth அவங்களோட மனைவி தான் vaishnavi அவங்க. இவங்களும் ponni சீரியலில் ஹீரோயினாக நடித்தவங்க தான். சமீபத்தில் தான் vetri vasanth vaishnavi இருவருமே காதலிச்சு திருமணம் செஞ்சுருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது சமீபத்தில் லைவ் வீடியோ வந்து vaishnavi அவங்க கண்ணீரோட ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தது ரசிகர்களிடையே ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. vaishnavi அவங்க அந்த லைவ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, vetri vasanth ரசிகர்கள்னு சொல்லி பலருமே ரொம்பவும் மோசமாக என்னை திட்டிட்டு வரீங்க, அது ஏன்னே எனக்கு தெரியல, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, எங்களுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது, அதுக்குள்ளார நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனலாக பதிவிட்டிருந்தாங்க. உங்களுக்கு ஒருத்தங்க மேலே அன்பு இருந்ததுன்னா அந்த அன்பை மட்டுமே செலுத்துங்க, ஒருத்தவங்களோட பர்சனல் வாழ்க்கையில் போய் அவங்கள தவறாக பேசாதீங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க vaishnavi அவங்க. இதனால தான் சமீபத்தில் vetri vasanth அவர்கள் சமூக வலைதளத்தை கூட வர்றதில்லை. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி பேசுகிறனால தான் அவர் இப்போது சமூக வலைதளத்துக்கு வராத அளவுக்கு இருந்திருக்காரு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அடுத்தவங்களோட வாழ்க்கையில் வந்து தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷனலாக பதிவிட்டிருக்காங்க vaishnavi அவங்க. tamil சார்பாக நாமளும் சொல்லிக்கிறது அதுதான், அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்கள் தலையிடுறதே தவறு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் vaishnavi அவங்களோட குறைகளை vetri vasanth அவர்களோட சமூக வலைதளத்தில் போய் பதிவிடுறதெல்லாம் ரொம்பவும் தவறான ஒரு விஷயம். தயவு செய்து vetri vasanth ரசிகர்கள் யாருமே இந்த மாதிரி தவறுகள் செய்யாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.